நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, விவசாயிகளுக்கு தேவையான தரமான விதையை வந்து நம்ம எப்படி சூஸ் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் தரமான விதையை வந்து உற்பத்தியாளராக வந்து நம்ம வந்து சேல்ஸ் பண்ணுறதுக்கான லைசன்ஸ் வந்து எப்படி நம்ம வாங்குறது அப்படின்னு உள்ள டீட்டெயில் வந்து கிளியராக பார்க்கலாங்க. தரமான விதை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா, தற்போதைக்கு வந்து நீங்கள் விதை உற்பத்தியாளர்கிட்ட வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா 35லேருந்து 40% மக்கள் மட்டும்தாங்க வாங்குறாங்க. மீதமுள்ள இருக்கிற 60% மக்கள் வந்து மோஸ்ட்லி வந்து விவசாயத்திலிருந்து விவசாயத்துக்கு வந்து சேஞ்ச் பண்ணி தாங்க வாங்குறாங்க. அதாவது ஆள் பழக்கம் மூலம் வந்து உங்கள்கிட்ட இருந்து எனக்கும், என்கிட்ட இருந்து உங்களுக்கும் அப்படி மாற்றி மாற்றி வாங்குறவங்க தாங்க அதிகமாக இருக்கிறாங்க. ஆனால் தரமான விதையை வந்து எடுக்கணும்னா அதிகாரிகள் மூலம் வந்து அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, தரமான விதையை வந்து எடுக்கணும்னா விவசாயிகளுக்கு தேவையான விதை உற்பத்தியாளருக்கான சான்றிதழ் இருக்கிறவங்கள்ட்ட தான் இருக்கும். அவங்கள்ட்ட தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா களை, பிற ரக மற்றும் பிற பயிர் விதைகளை வந்து கலப்பில்லாமல், பூச்சி பூஞ்சானங்கள் வந்து தாக்கப்படாமல், தூசி துரும்பு இல்லாமல், அதில் எந்த ஒரு டேமேஜ்களும் இல்லாமல் வந்து விதைகள் வந்து நன்கு முளைத்து செழிப்பாக வளரணும்னா அது சான்றிதழ் பெற்றவங்கள்ட்ட வந்து உற்பத்தி வாங்கப்பட்ட விதையை வாங்குறது தான் நல்லது அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஆனால் அது முன்னாடி இருக்கிற காலத்தில் செட் ஆனாலுமே வந்து இப்போ இருக்கிற காலத்தில் வந்து கண்டிப்பாக வந்து செட் ஆகாதுங்க. விவசாய ரீதியில் வந்து வாழை, கீரை, சோளம், நெல் இந்த மாதிரிப்பட்ட விவசாயத்தில் வந்து நெல், சோளம் இந்த மாதிரிப்பட்ட இதுக்கு வந்து உற்பத்தியாளருக்கான சான்றிதழ் பெற்றவங்கள்ட்ட வாங்குறது வந்து ரொம்பவே வந்து ஒரு முக்கியமான ஒன்றுங்க. ஏன்னா வாழைன்னா உங்களுக்கு சிவப்பு வாழை, நேந்திர வாழை, ரசகதளி வாழை இந்த மாதிரிப்பட்ட வாழையை வந்து நம்ம கண்டுபிடிச்சிடலாங்க. ஆனால் நெல்லில் வந்து அவங்க உற்பத்தியாளர் வந்து ஒவ்வொரு சைஸ் வச்சுருப்பாங்க. அந்த சைஸ் எண்ணெய் வச்சு நீங்கள் வாங்குறது மூலம் வந்து உங்களோட உற்பத்தி லெவல் வந்து அதிகரிக்குன்னு சொல்லியிருக்காங்க. விதைகளை வந்து எப்படி வந்து நம்ம நல்ல விதை கெட்ட விதை அப்படின்னு வந்து கண்டுபிடிக்கிறது வந்து ஒரு சின்ன சிம்பிள் மேட்ருமே வந்து அதில் கண்டிப்பாக வந்து எல்லா விவசாயமே வந்து ஃபாலோ பண்ணுறதுல ஒன்றுங்க. இப்போ நெல் வகைகள், உங்களுக்கு வெண்டை சம்மந்தப்பட்ட இதுகள், வெள்ளரி சம்மந்தப்பட்ட பயிர்கள் வந்து நம்ம வந்து விதை போட போகிறோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நம்ம இப்போ ஒரு தரத்தில் வந்து இப்போ அரை கிலோ 1 கிலோ விதை வந்து நீங்கள் வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்லும்போது அந்த விதையை வந்து நீங்கள் என்ன பண்ணணும்னா கொஞ்சம் எடுத்து அதை வந்து தண்ணீரில் வந்து நம்ம முக்கி ஒரு சின்ன ஒரு துணியில் நம்ம அதை கெட்டி வச்சு ஒரு ஜன்னல் ஏதாவது கெட்டி வச்சிங்கன்னா அதை ஒரு 2 to 3 டேஸில் நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விதை வந்து முளைச்சி வர இடத்துல வந்து சின்னதாக வந்து ஒரு முளை வந்திருக்குங்க ஒயிட் கலரில் வந்து. அப்போ நம்ம வந்து ஒரு 50 விதை போல் வந்து அதில் நம்ம கெட்டி வச்சுருக்கிறோன்னா அதில் வந்து நீங்கள் மோஸ்ட்லி நீங்கள் பார்த்தீங்கன்னா ஒரு 40 விதை 45 விதையெல்லாம் நம்ம கொடுத்துட்டோம்னா நம்ம வந்து ஒரு தரமான விதையை தான் வாங்கியிருக்கிறோம் அப்படின்னு வந்து உங்களுக்கே வந்து கன்ஃபார்ம் ஆயிருக்குங்க. அதில் பாதிக்க மேலே வந்து ஃபால்ட் ஆகிட்டு குறுக்கலை முளைக்கலை அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த விதைகள் வந்து பெரிய லெவலுக்கு வந்து வீரியம் இல்லைன்னு தாங்க நம்ம வந்து நினச்சிக்கணும். கண்டிப்பாக வந்து அந்த வீரியம் குறைவாக இருந்தாலுமே வந்து நீங்கள் நட்டாலுமே வந்து அதில் மாற்றி மாற்றி நீங்கள் நட்டாலுமே அது பெரிதளவுக்கு வந்து உங்களுக்கு மகசூல் தன்மையை வந்து கொடுக்காதுங்க. வீரியம் இருக்கிற, அதாவது 50க்கு நீங்கள் மோஸ்ட்லி 40 ப்ளஸ் கொடுக்கக்கூடிய அந்த விதைகள் வந்து நீங்கள் போட்டால் மட்டும்தான் மகசூல் தன்மையை அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் எந்த ஒரு நோய் எதிர்ப்பு சக்தியும் இல்லாமல் அது ரொம்பவே வந்து ஆரோக்கியமாக வளரணும்னு சொல்லி குறிப்பிட்டிருக்காங்க.
அதே போல் வந்து வாழைக்கன்றுகள் வந்து நீங்கள் சூஸ் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா 2லேருந்து 2.5 கிலோ வரைக்கும் அந்த கன்று வந்து நீங்கள் சூஸ் பண்ணணும்னு சொல்லியிருப்பாங்க. அந்த கன்று வந்து நீங்கள் சூஸ் பண்ண உடனே வந்து நீங்கள் தற்போதைக்கு வந்து முன்னாடி வந்து நீங்கள் நடும்போது கார்போஃபியூடான் போட்டு நடுவாங்க. தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா கார்போஃபியூடான் நீங்கள் போடுறவங்க போடலாம் கண்டிப்பாக வந்து. மற்றபடி நீங்கள் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் மோனோகட்டம்போஸ்ன்னு சொல்கிற அந்த தைலம் வந்து ஊற்றுறது வந்து வேஸ்ட்டுங்க. அந்த தைலம் நீங்கள் ஊற்றுறதுக்கு பதில் வந்து கார்பன் டாசிம் இல்லைன்னா மாங்காய் சூப்பில் இருக்கிற அந்த ஃபங்கஸ் சம்மந்தப்பட்ட பவுடர் நீங்கள் முக்கிறதாங்க ரொம்பவே வந்து உங்களுக்கு ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதே போல் கீரை விவசாயம் பண்ணுறவங்களுக்கு ஏதாவது ஆசைகள் இருந்ததுன்னா கீரை விவசாயம் நீங்கள் பார்த்தீங்கன்னா 2 சென்ட் அந்த லெவலுக்கு வந்து நீங்கள் வந்து கிளியராக வந்து நீங்கள் கிளறிட்டீங்க அப்படின்னா அந்த 2 சென்ட் நிலத்துக்கு வந்து உங்களுக்கு வந்து எவ்வளோ வந்து கீரை விதைகள் தேவைன்னா நீங்கள் 200 கிராம் கீரை விதைகள் உங்களுக்கு போதுங்க. 200 கிராம் நீங்கள் கீரை விதைகள் வாங்கி அதில் வந்து சின்னதாக வந்து உங்களுக்கு கொஞ்சம் வந்து உங்களுக்கு மணல் நீங்கள் கலந்து உங்களுக்கு டிபி டஸ்டிங் பவுடர் பால்டா பொடி இல்லைன்னா எறும்பு பொடி வந்து நீங்கள் அதில் மிக்ஸ் பண்ணி நீங்கள் விரிச்சிட்டிங்கன்னா அந்த மணல் எதுக்கு போடுறோன்னா நீங்கள் வந்து தூவும் போது ஆங்காங்கே வந்து அந்த விதைகள் வந்து சிதறி கிடைக்குங்க. அடுத்தபடியாக வந்து விவசாயிகளுக்கான விதை உற்பத்தியாளருக்கான சான்றிதழ் வந்து எப்படி பெறணும்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா விதை சான்றளிப்பு மற்றும் உயிர்மச் சான்றளிப்பு உதவி இயக்குனர் வந்து ஒவ்வொரு உங்களோட டிஸ்ட்ரிக்ட்லையுமே வந்து அந்த மெயின் ஏரியாவில் வந்து கண்டிப்பாக இருக்குங்க. அதில் உதவி இயக்குனர் அலுவலகத்தை அணுகி நீங்கள் விதை பண்ணையை வந்து பதிவு செய்ய வேண்டும்னு சொல்லியிருக்காங்க. விதை பண்ணையை வந்து பதிவு செய்யும் போது விதை பண்ணைக்கு பயன்படுத்தப்பட விதைகள் ஆதாரம், விதை வாங்கியதற்கான பட்டியல், உரிவ படிவத்திற்கான விதை படிவம் இதெல்லாம் வந்து நீங்கள் தயார் செஞ்சு தான் உரிய கட்டணம் செலுத்தி தான் விதை பண்ணையை வந்து பதிவு செய்ய முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் விதை பண்ணைகளில் வந்து நீங்கள் தவறாது வந்து எக்கச்சக்கமான தொழில்நுட்பங்களை வந்து நீங்கள் கடைபிடிக்கணும்னு சொல்லியிருக்காங்க. பதிவு செய்யப்பட்ட விதை பண்ணைகள் விதை சான்றிதழ் அலுவலரால் ஆய்வு செய்து வயல் தரப்பில் குறித்த உற்பத்தியாளர்களுக்கு வந்து தெரிவிக்கப்படும்னு சொல்லியிருக்காங்க. விதை உற்பத்தியாளர்கள் வந்து விதை சான்றிதழ் அலுவலரால் குறிப்பிடும் குறைபாடுகளை அவ்வப்போது நீக்கி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதாவது முன்னாடியே நீங்கள் வந்து ஏதாவது விதைகள் வந்து எடுத்து கைவசம் வச்சுருந்தீங்கன்னா அந்த விதையில் வந்து உங்களுக்கு நல்ல விதை எதுன்னு சொல்லிட்டு பிரித்து தர்றதுக்குமே வந்து அந்த நிறுவனம் வந்து எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. அதுவுமே வந்து அவங்க மூலம் வந்து பண்ணி தரப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த விதை சான்றிதழை நீங்கள் எல்லாருமே வந்து ஆசை இருக்கிறவங்க வந்து வாங்கி பின்னர் வந்து விதைகளை வந்து விவசாயிகளுக்குமே வந்து பயன்படுத்தி விவசாயிகளுக்கு வந்து அதிக விளைச்சலும் அது மட்டும் இல்லாமல் உங்களுக்குமே வந்து விதையின் மூலம் வந்து லாபமும் வந்து அதிக லாபமும் வந்து பெறலான்னு சொல்லியிருக்காங்க. இந்த இதை நீங்கள் பெறணும்னா விதை சான்றிதழ் மற்றும் உயிர்மச் சான்றிதழ் உதவி இயக்குனர் அலுவலகத்தை வந்து நீங்கள் வந்து நேரிட்டாக கிடைக்கும்னு சொல்லியிருக்காங்க. நம்ம இன்றைக்கி பார்த்த டாப்பிக்கில் வந்து உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் நீங்கள் கமெண்டில் வந்து தெரிவிச்சுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரிப்பட்ட விவசாயம் சம்மந்தப்பட்ட அப்டேட்டெல்லாம் வந்து உங்களுக்கு உடனடியாக வருங்க.